Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மாத பலன். நம்ம வந்து பார்க்கறது ஆனி மாதம். தொடர்ச்சியா நம்ம வந்து தமிழ் மாத பலன் வந்து கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். ஆங்கில மாத பலனுமே வரிசையா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே பாருங்க. அதில் வந்து நட்சத்திர ரீதியாகவும் ஒவ்வொருத்தருக்கும் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம அப்போ இந்த மாதக்கோள்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாதம் இந்த கிரகங்கள்லாம் எங்கெங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்துருவோம். அதாவது ஆனி மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பலனாகப்பட்டது ஆனி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து நமக்கு கணக்கு. அதாவது 15/6/2024 சனிக்கிழமையிலிருந்து. அதாவது லக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணம், ராசி வந்து கன்னி ராசி. இந்த மிதுன லக்கணத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன், மாந்தி இருக்கு. சூரியன் அங்கே இருக்கு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்தமனம். அதே இடத்துல புதனும் அது ஆட்சி பலம் பெற்று அதுவும் வந்து அஸ்தமனம். ரெண்டுமே அஸ்தமனம். இந்த விஷயம் மட்டும்தான் ரொம்ப மெயினான ஒரு விஷயம். அப்போ அடுத்து வந்து சந்திரனும் கேதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில, சனி பகவான் வந்து காலபுருஷ தத்துவோடி 11வது வீடான கும்ப வீட்டில் இருக்கு ஆட்சி பலம் பெற்று. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று மேச வீடான முதல் வீட்டில் இருக்காரு. அப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த மாதக்கோள்கள்லாம் எங்கெங்க இருக்கு, இந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் விரிவாகவே பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும், இந்த 12 ராசிக்கும். அதாவது வாஸ்து முதலாவது ஆனி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வாஸ்துவே கிடையாது. இதுல வந்து 4 மாதங்கள் வாஸ்து இல்லை, 8 மாதங்கள் வாஸ்து இருக்கு. அதையும் நம்ம கொஞ்சம் தெளிவா சொல்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். வீடியோவை முழுசா பாருங்க. 12 ராசிகளுக்குமே வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விரிவா. அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அப்படின்னாலே ஒரு பவர் உண்டு. அது நெருப்பு ராசி. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு உபய ராசி. உபய ராசி அப்படின்னாலே அது வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னலம் கருதாது அடுத்தவருடைய நலனையும் கருதக்கூடியவர்கள், சுயநலம் இல்லாத பொதுநலம் படைத்தவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தனுசு ராசி ராசிநாதன் குரு பகவான்.
இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்லதைத்தான் செய்யறாரு. இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா ராசிநாதன் குரு பகவான் முற்றிலும் சுபக்கிரகம், தேவ குரு. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாதம் இந்த பலனாகப்பட்டது உங்களுக்கு என்ன ஒரு நன்மையை செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போறோம். ஆனி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குருவே வந்து பாத்தீங்க அப்படின்னா 1/5/2024 பெயர்ச்சி ஆயிட்டார். உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி மீன ராசியினுடைய அதிபதியும் 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். இதுவரை குரு பகவான் 2004க்கு முன்னாடி வந்து 14க்கு முன்னாடி 24க்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருந்தார் 9ஆம் பார்வையா. உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்துல இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து அது மாறி 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி உங்களுடைய 2ஆம் இடமான தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். இதுவரை உங்களுடைய குடும்பத்துல உங்க பேச்சை கேட்காதவங்க, உங்க பேச்சுக்கு மரியாதை கொடுக்காதவங்க, குடும்பத்துல கணவன் மனைவி பிரச்சனையா இருக்கட்டும், பணம் சம்பாதிக்க முடியாம இருந்த சூழ்நிலைகள், அது இல்லாம வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம், இது எல்லாமே 2ஆம் இடம் தான். அந்த 2ஆம் இடம் நல்ல முறையில குருவினுடைய பார்வையில வலுப்பெறும் பொழுது நல்ல சுபஸ்தானமாக மாற வாய்ப்பு உண்டு. நான் சொல்வதெல்லாம் இந்த 12 ராசிக்கும் பொதுவான பலன் மட்டுமே. ஒரு நண்பர் வந்து நமக்கு டைரக்டாவே போன் அடிச்சு கேட்டாரு, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் வந்து லாட்டரி சீட் அடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அடிக்கவே இல்லை, நான் வாங்கிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னாரு. நான் சொல்றதுங்கிறது ஒரு பொது பலன் மட்டும்தான். உங்களுடைய விதி ஜாதகத்தில், நான் அந்த கன்னிராசிக்காக சொல்லல, 12 ராசிகளுக்குமே பொதுவானதை சொல்றேன். உங்களுடைய விதி ஜாதகத்துல, பிறப்பு ஜனன ஜாதகத்துல ஒவ்வொரு கிரகமும் சுபஸ்தானத்துல இருக்கா அசுபஸ்தானத்துல இருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய லக்கணமோ ராசியோ லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருக்காரா கெட்டு போயிருக்காரா, இது அதை விட ரொம்ப முக்கியம். லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒன்றும் பண்ணாது. ஆனால் லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவ்வளோ ஒரு பலன் தர்றதில்லை. இதுதான் விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு. லக்கணாதிபதி சரியில்லை, ராசி அதிபதி நல்லா அப்படி இல்லை அப்படின்னா குழந்தையா இருக்கும்போதே தத்து கொடுத்துறது ரொம்ப நல்லது. அது அதனுடைய ஆயுளை பாதுகாக்கும், எந்த விதமான அசம்பாவிதங்கள் நடக்காது. அதுக்கு தான் தத்து கொடுக்குறது.
அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை வந்து இந்த கிரகங்களுடைய அமைப்பு எதுவா இருந்தாலுமே பொதுவாகவே தனுசு ராசி இல்லை, 12 ராசிக்குமே கிரகங்களுடைய அமைப்பு அந்த சுபஸ்தானம் அசுபஸ்தானம் எந்த ஸ்தானத்துல இருந்து விதியில தசாபுத்தியா இருக்கட்டும் கோச்சார பலனா இருக்கட்டும் அந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கோ அதை பொறுத்து நமக்கு நல்லது கெட்டது அந்த கிரகங்களுடைய அமைப்புல பிரதிபலிக்கும். அந்த கிரகங்களுடைய அமைப்பு பிரதிபலிக்கிறது நமக்கு நல்லது கெட்டது எல்லாமே அதுதான். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்த அளவுக்கு எப்படி இருக்கும், எந்த வகையிலையுமே விதியில இல்லாத ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. நடக்கக்கூடிய தசாபுத்தி, கோச்சார பலன், விதி, மதி, கதி, இதுதான். இதை மூணையும் பார்த்து உங்களுக்கு நல்லது நடக்குமா, விதி ஜாதகத்துல லாட்டரி சீட்டு அடிக்குமா அடிக்காதா, இதெல்லாம் நம்ம பார்க்கணும். பார்த்து அதை செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஒரேதான் ஒரு லாட்டரி சீட்ல ஒருத்தன் வாங்குறேன் அப்படின்னா அது ரொம்ப தவறா போயிடும். அதுலயே காசை கொண்டு அழிச்சிடக்கூடாது. ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கி அதுலயே கோடீஸ்வரன் ஆனவங்களும் உண்டு. அப்ப எப்படி இருக்கும் அவங்களுக்கு? அவங்களுடைய அம்சம், அதனுடைய பலாபலன், கர்ம வினை, முன்ஜென்ம கர்மா எல்லாமே அப்படி இருக்கு. ஒரு குழந்தை பிறக்கும் பொழுதே கோடீஸ்வரனா பிறப்பதும் உண்டு. குழந்தையிலிருந்து கஷ்டப்பட்டு கடைசி வரைக்கும் கடைசி காலம் வரைக்கும் கஷ்டப்பட்டு அவருடைய அந்திம காலம் வரைக்குமே ஒண்ணுமே நான் சம்பாதிக்க முடியல, மிச்சப்படுத்த முடியலன்னு சொன்னவங்களும் உண்டு. அப்போ அவரவருடைய கர்ம வினை தானே அது. எந்த சூழ்நிலையிலுமே வரும் போகும். ஒரு வாழ்க்கையில சந்தோஷமா வீடு வாசல் பங்களா காரு பணம் சொகுசான ஒரு வாழ்க்கை வாழ்றவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரவருடைய கர்ம வினை தானே தவிர அவருடைய எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அதை தவிர வேற எதுவுமே இல்லை. அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவாகப்பட்டவர் 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்ப்பதினால் தனம், வாக்கு, குடும்பம், வருமானம் எல்லாமே மேலோங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. தொழில்ல வந்து இதுவரை இருந்து வந்த குறைபாடுகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. புதுசா ஏதேனும் தொழில் தொடங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட உங்களுக்கு உண்டாக அமைவு இருக்கலாம். அடுத்து வந்து 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12 அப்படிங்கிறது உங்களுடைய அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய இடம், வெளியூர், வெளிப்பயணம், வெளிநாடு போகக்கூடியது. இதுலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் திருமணங்கள், காதல் திருமணங்கள், வெளியூர் வெளிப்பயணங்கள், இல்லற சுகங்கள், இது எல்லாமே 12ஆம் இடம் தான். அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறதுனால் பார்க்கும் நேரத்தில் இது சுபக்கிரகமான, முற்றிலும் சுபக்கிரகமான குரு பகவான்கிறதுனால இந்த பார்வை என்பது அவங்களுக்குமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தருவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. சரி, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். மூலம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். கேது பகவான் உங்களுக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால இதுவரை வந்து இருந்து வந்த தொழில்ல ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னாலும் இன்னைக்கு குருவினுடைய பார்வைப்படுவதனால், 10ஆம் இடத்தை குரு பார்ப்பதனால், குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பயன்படுத்தி குருவினுடைய பார்வைக்கு பலன் உண்டு. 10 என்பது தொழில் ஸ்தானம்ங்கிறதுனால தொழில்ல முன்னேற்றம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பூராட நட்சத்திரம். பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிர பகவான் உங்களுக்காக டைரக்டா 7ஆம் இடத்துல இருக்காரு. 7ஆம் இடத்துல இருந்து சுக்கிரன், சூரியன், புதன் எல்லாம் உங்களுடைய ராசியை பார்க்குது. சுக்கிரனும் புதனும் அஸ்தமனம் குறிப்பிட்ட காலம். அந்த அஸ்தமனமாகி பார்க்கறதுனால ஒரு சில பாதிப்புகள் உண்டாகவும் வாய்ப்பு உண்டு. வண்டி வாகனங்கள், வெளியூர் வெளிப்பயணங்கள், வீடு வாசல் வாங்குறது வைக்கிறது, இது எல்லாமே கொஞ்சம் கவனம் தேவை. வீடு வாஸ்து பண்றதுனால இந்த மாசத்துல பண்ணக்கூடாது. ஒரு சில விஷயங்களை தவிர்த்து கையாளுவது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த பூராட நட்சத்திரத்துக்கு. அடுத்து வந்து உத்திராட நட்சத்திரம். உத்திராடம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் உங்களுக்கு 7ஆம் பார்வையாக பார்வையிடுகிறார். இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மிக ஒரு அருமையான விஷயம். சொந்த நட்சத்திரத்தையே ஒரு சுப கிரகம் பார்க்குது, அந்த கிரகம் பார்க்குது அப்படின்னா அது எந்த வகையிலையுமே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். அது எந்த வகையிலையும் சோரங்கள் போகாது. எப்பவுமே கவர்மெண்ட் வேலை ஒரு உள்ள கிரகம் அப்படின்னா சூரியன் தான். வேலையில ப்ரமோஷன், சம்பள உயர்வு, வெளியில வேலைக்கு போறது, புதுசா வேலை கிடைக்கிறது, அந்த மாதிரி அமைப்புகள்லாம் கூட இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. இந்த ஆனி மாத பலனாகப்பட்டது மிக மிக ஒரு அருமையா இருக்குதுன்னு சொல்லி சொல்லலாம். இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.